உனக்கு மட்டும்தான் தெரியும் தினந்தோறும் நீ எவ்வளவு போராடுகிறாய் என்று. எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைக்கும் இடம்தான் ஒரு புதிய துவக்கத்தின் ஆரம்பம். ஏதோ ஒன்றுக்காக காலம் நம்மை காக்க வைத்து கொண்டுதான் இருக்கிறது. பயந்தவன் வாழ்க்கை தகராறு, துணிந்தவன் வாழ்க்கை வரலாறு. தடைகளை தட்டி கழிப்பதை விட தகர்த்து விடுவதுதான் புத்திசாலித்தனம். மனிதர்களால் தர முடியாத ஆறுதலை கூட சில நேரம் தனிமை தந்துவிடும். வழியில் கண்ட மிச்சத்தை இழுத்து போகும் ஓநாய் கூட்டம் வேட்டையாடி வென்று தின்ற புலியின் வலிமையை அறிவதில்லை. பதிலுக்கு பதில் பேசுபவர்கள் அறிவாளியும் அல்ல, மௌனமாய் விலகி நிற்பவர்கள் முட்டாளும் அல்ல. கடல் போல பெரிய சந்தோஷங்கள் தேவையில்லை, கால் நனைக்கும் அலை போல சின்ன சின்ன சந்தோஷங்கள் போதும். உன்னை செதுக்க உளி தேவையில்லை, பலரது அவமானங்களும் சிலரது துரோகங்களும் போதும். தாமரை இலையில் நீர் போல வாழ்வில் எதிர்மறை தாக்கங்களை தொடவிடாதீர்கள். புகைப்படம் எடுக்கையில் மட்டும் புன்னகை என்றாகிவிட்டது பலரது வாழ்க்கையில். மனிதனின் விதி அவனுடைய தலையெழுத்தில் இல்லை, அவனுடைய மன வலிமையில்தான் இருக்கிறது. எல்லாம் நன்மைக்கே என்று முயற்சி செய், மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. எடுத்த முயற்சியை கைவிடும் பொழுது நாம் வெற்றிக்கு மிக அருகில் இருக்கிறோம் என்பதை உணராதவர்களே தோல்வி அடைகிறார்கள். பணிவு என்பது ஒருபோதும் பலவீனம் அல்ல, அது நம் பலம். முன்னேற்றத்தை நோக்கி அடியெடுத்து வையுங்கள், அது எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் பரவாயில்லை. நீ வலிமையாக இருக்க வேண்டும் என்றால் துன்பங்களை தனியாக எதிர்கொள்ள கற்றுக்கொள். விதி ஒரு கதவை மூடும்போது நம்பிக்கை இன்னொரு கதவை திறக்கிறது. எல்லோரிடமும் உதைப்படும் கால்பந்தாய் இருக்காதே, சுவரில் எறிந்தால் திரும்பி வந்து முகத்தில் அடிக்கும் கைப்பந்தாய் இரு.